முதுமை இனிமையா கொடுமையா?
முதுமையில் தனிமை தான் கொடுமை.
ஆ, முதுமையில் கொடுமை என்ன? தனிமை.
குடும்பம் இல்லாதது முதுமையில் கொடுமை.
முதுமையில் கொடுமை. தனிமை.
முதுமையில் கொடுமை என்பது தனிமையாக இருப்பது கொடுமை.
முதுமையில் வியாதி வரக்கூடாது.
முதுமையில் பொறுமை. வியாதி தான்.
முதுமையில் மிகவும் கொடுமையானது இந்த தனிமை என்று இருக்கிறது பாருங்கள், அதுதான்.
முதுமையில் கொடுமை தனிமை தான்.
அதாவது வயதான காலத்தில் உள்ள வர சில தேய்மானங்கள், உடம்புல உள்ள தேய்மானங்கள் கஷ்டம் தான்.
முதுமையில் கொடுமை வந்து தனிமை தான் சார்.
முதுமையில் கொடுமை தனிமை.
தனிமை தான் ஒரு கொடுமை.
பார்த்தீங்களா, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் முதுமையில் கொடுமை என்ன அப்படின்னு நம்ம கேட்டபோது தனிமைதான் கொடுமை அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட அவங்கக்கிட்ட ஏன் உடல் நலம் பாதித்து இருப்பது அல்லது வறுமையில் வாடுவது இதெல்லாம் கொடுமை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாருமே சொன்னது இல்லை, அதையெல்லாம் கூட சமாளிச்சிடலாம், மேனேஜ் பண்ணிடலாம், ஆனால் முதுமையில் கொடுமையானது ஒன்று ஒன்றென்றால் அது தனிமையேன்னு சொன்னாங்க. இப்போ உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா, பெரியவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு போன மாதம் போன வருஷம் வரைக்கும் அவங்க டியூட்டிக்கு போய்கிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரூமிங்கை பற்றியே அவங்க கவலைப்படாமல் தொலை தொலைன்னு சட்டையை போட்டுட்டு அந்த சட்டை கிழிஞ்சு கூட போயிருக்கும். அப்புறம் ஷேவிங் பண்ணாமல் பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆடை அலங்காரத்தில் வந்து எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் இல்லாமல் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நேற்று வரை கம்பீரமாக உலா வந்துக்கிட்டு இருந்த நமது சீனியர்ஸ் இன்று பரிதாபமாக காட்சி அளிப்பதற்கு என்ன காரணம்னு பார்த்தா அதற்கு முக்கியமான காரணம் தனிமையே. முதியவர்களை இந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்கும் தனிமை எதனால் வருது அப்படின்னு பார்த்தா முக்கியமாக மூன்று காரணங்களை சொல்லலாம். முதல் காரணம் எம்டி நெஸ்ட், அதாவது காலியான கூடு. நேற்று வரை பிள்ளைகள், கணவன், மனைவி அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் இருந்த வீடு இன்றைக்கி ஒருத்தரோ இரண்டு பேரோ மட்டும் இருக்கக்கூடிய வீடாக மாறி இருக்கும். ஏன்னா பிள்ளைகள் படித்து முடித்து அவங்க வந்து வெளியூருக்கு பறந்து போயிருப்பாங்க. அதனால தான் அதை காலியான கூடுகள் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவதாக துணையை இழத்தல். கணவன் மனைவியை இழப்பது, மனைவி கணவனை இழப்பது, அவங்க இழந்துட்டு நிற்கதியாக தனியாக இருப்பது தனிமையை உருவாக்கும். மூன்றாவதான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கு கணவன் இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த வீட்டிலேயே இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டிற்குள்ளேயே அவர்கள் புறக்கணிக்கப்படுவது. அவங்கக்கிட்ட யாருமே முகம் கொடுத்து பேச மாட்டாங்க, அவங்கள எதுக்கும் கூப்பிட மாட்டாங்க, அவங்களோட வீட்டிலேயே அவங்க புறக்கணிக்கப்பட்ட நிலை.
சரி, இந்த தனிமையால் ஏற்படும் விளைவுகள் என்ன? முக்கியமான விளைவு என்னன்னா சுயத்தை இழத்தல். அதாவது அவங்க வாழ்ந்த வீட்டிலேயே, அவங்க வாழ்ந்த அந்த பகுதியிலேயே அவங்க ஒரு அடையாளம் தெரியாத நபராக மாறிவிடுகிறார்கள். அவங்கள சுற்றி அவங்களோட உறவினர்கள் இருந்திருப்பாங்க, பிள்ளைகள் இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் சிதறி போயிட்டாங்க. இப்போ இவங்க மட்டும் தனியாக இருக்காங்க, கேட்பார் இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் தான் எல்லாருமே ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். உங்கள் வீட்டில் அம்மாவோ அப்பாவோ தனியாக வீட்டில் இருந்து அவங்க உங்களுக்கு ஒரு கால் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்கன்னா நிறைய சந்தர்ப்பங்களில் நமக்கு கிடைக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னா அவங்க ஃபோன் எடுத்து பேசுறதில்ல. ஒன்று, இவங்க பேரை பார்த்த உடனே ஃபோனே எடுக்காமல் விட்டுறாங்க. ஏன்னா அது அது ஃபெமிலியாரிட்டி, நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லி அவங்க அப்புறம் எடுத்து பேசிக்கலாம். அப்புறம் அப்புறம்ன்றது ஒரு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதம் ஆகும், மாதங்கள் கூட ஆயிடுது. ஸோ தயவு செய்து அவர்கள் ஃபோன் செஞ்சாங்கன்னா அந்த ஃபோனை எடுத்து பேசுங்க. இதுலேயே இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா அத்தை, மாமா, பெரியப்பா, அந்த ரிலேட்டிவ்ஸ் கூப்பிடுவாங்க. நம்ம பேரண்ட்ஸோட காலையே எடுத்து பேசாமல் இருக்கும்போது ரிலேட்டிவ்ஸ் கூப்பிடும்போது நம்ம எடுக்கிறதே இல்லை. ஆனால் அவங்க உங்கள் மேல் கொண்ட அன்பின் பால் உங்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா உங்களை அவங்களுக்கு நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்தே தெரியும். உங்களோட அப்பா அம்மாவெல்லாம் அவங்களோட சிறு வயதில் விளையாடுவர்கள். அந்த அன்பில் உங்களை அவங்க கூப்பிடுறாங்க. ஆனால் என்ன நடக்குது, நம்ம ஃபோனை எடுக்காமல் விட்டுறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்க மேலும் மேலும் தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு வெறுமை நிலைக்கு ஆளாகிறார்கள். தனிமையோட அடுத்த விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலம் பாதித்தல். இப்படி தனிமையாகவே இருந்துட்டு நம்ம எதுக்கு வாழறோம்? நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் நாங்கள் பேசும்போது காலையில் நாங்கள் எதுக்கு எந்திரிக்கிறோம்னே தெரியல, எதுக்காக இந்த ஒரு நாள் ஒரு பொழுதே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னே தெரியல, யாருக்காக வாழ்கிறோம், நம்மளால் எந்த ஒரு பலனுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி நினச்சி சரியான உணவு எடுத்துக்காமல் விட்டுறாங்க. ஒரு வாக்கிங் போகிறது, ஒரு உடற்பயிற்சி போகிறது, அதுக்கு எந்த விதமான உந்துதலோ இல்லாமல் அவங்க தன்னைத்தானே பார்த்து கொள்ளாமல் இருப்பதால் அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மருந்து மாத்திரையை கூட சாப்பிட்றத அவங்க விட்டுருவாங்க. இதனால் தனிமையின் மிக மோசமான விளைவுகளில் முக்கியமானது உடல்நிலை பாதிக்கப்படுவது. மூன்றாவதாக, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவங்களோட மனநிலை பாதிக்கப்படுவது. அதாவது நம்ம யாருக்குமே வேண்டாதவங்களாயிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அதை வாய்விட்டு பேசுவதற்கு யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு பரிதாபமான நிலை அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு போதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் வாட்ஸ்அப், நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் இப்போ வாட்ஸ்அப்பில் தான் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி என்னென்னா, ஒரு பேப்பர் போடுற பையன், அந்த பேப்பர் போடுற பையனை பற்றின ஸ்டோரி. அவன் வந்து நார்மலாக பேப்பர் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்க, பேப்பரை வந்து கேட்டு பக்கத்துலேயோ இல்லை கதவுக்கிட்டேயோ வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு பெரியவர் அவர் என்ன இன்சிஸ்ட் பண்ணுவார்னா, நீ வந்து பேப்பரை கதவை தட்டி என்கிட்ட கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த பையன் கேட்பான், ஏன் எனக்கு அது கஷ்டம் அப்படின்னும் போது, இல்லைப்பா அப்பமாவது உனக்கு நான் இருக்கனா இல்லையா அப்படின்னு தெரியும். ரெண்டாவது, நீ வந்து திறக்கும் கதவை திறக்கும் போது உன்கிட்ட பார்த்து நான் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேச முடியும், அதற்காகத்தான் நான் அப்படி கேட்குறேன் அப்படின்னா அந்த பேப்பர் பாயும் அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்துருப்பாருன்னு நம்புகிறோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முதியவர்கள்கிட்ட பேசுவதற்கு யாருமே முன் வருவதில்லை. சரி, இதற்கு தீர்வு தான் என்ன? நீங்கள் அதை பண்ணுங்க, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு exercise பண்ணலாம், yoga பண்ணலாம், மெடிடேட் பண்ணுங்கன்னு அவங்களையே சொல்லாமல், இது எப்படி இருக்குன்னா, ஒரு விக்டிம் அவங்களே அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு அவங்களோட நிலையிலிருந்து தங்களை தானே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. நம்ம அப்படி சொல்லாமல் ஒரு சமூகமாக நமது சமூகத்தில் உள்ள நமது முதியவர்களுக்கு நாம் எப்படி உதவலாம்னு பார்க்கலாம். எப்படி வறுமையில் வாடும் பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கின்றதோ, அதே போல அந்தந்த பகுதியில் முதியோர் நலன் குழுக்கள் உருவானால் அது முதியோர் வாழ்வில் ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தும். இதற்கு முந்தைய வீடியோக்களில் அந்தந்த பகுதியில் முதியோர் நலன் குழுக்களை எப்படி உருவாக்குவது அப்படின்னு நான் பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் அந்த முதியோர் நலன் குழுக்கள் அவங்க பகுதியில் உள்ள அவர்களது முதியவர்களுக்கு எப்படி ஒரு நல் ஆதரவை தர முடியும்னு பார்க்கலாம். முதலாவதாக முதியோர் நலன் குழுவில் உள்ள வாலண்டியர்ஸ் அவங்க பகுதியில் உள்ள முதியவர்களின் வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இதை அவங்க டெய்லி பண்ணணும்னு கூட தேவையில்லை. வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ போய் அவங்ககிட்ட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாலே அவர்களுக்கு இது மிகப்பெரிய புத்துணர்வை கொடுக்கும். ஒவ்வொரு முதியோர் நலன் குழுவிலும் ஒரு ஹியூமர் கிளப், ஒரு எலோகேஷன் காம்படிஷன், பாட்டு மன்றம், இந்த மாதிரியான விஷயங்களை வாரம் ஒரு முறை அல்லது ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை அப்படின்னு நடத்துனாங்கன்னா அந்த முதியவர்கள் அதற்கான தயாரிப்பு, அதில் கலந்துக்கிறதுக்கு பேர் கொடுக்கறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் அவங்க கலந்துக்கிட்டு இருக்கும்போது அதுவே அவங்களோட தனிமையை போக்கும் ஒரு அருமருந்தாக இருக்கும். தினமும் காலை மற்றும் மாலையில் அந்த பகுதியில் உள்ள வாலண்டியர்ஸ் அந்த பகுதியில் உள்ள முதியவர்களை அவங்க பகுதியில் உள்ள பூங்காவிற்கோ அல்லது ஒரு மைதானத்திற்கோ அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு உடற்பயிற்சிகளை கொடுக்கலாம். இதற்காக சில வாலண்டியர்ஸ் வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கூட எடுத்துக்கலாம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸுக்கான உடற்பயிற்சிகளை எப்படி கொடுக்கறது அப்படின்னு ட்ரைனிங் எடுத்துட்டு காலை மாலையில் அவர்களுக்கு உடற்பயிற்சியை கொடுக்கும்போது வீட்டிலேருந்து வெளியே வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ப்ளஸ் உடல் நலத்தையும் பார்த்து கொள்வதற்கு ஒரு நல்வாய்ப்பாக அமையும். இன்னும் ஒருபடி மேலே போய் தங்கள் பகுதியில் உள்ள முதியவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியது இருந்தால் அல்லது கோயில் போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டியது இருந்தால் முதியோர் நலன்குழு வாலண்டியர்ஸ் அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த மருத்துவமனை விசிட்டை முடிச்சுட்டு அல்லது கோயிலுக்கு போயிட்டு திரும்பி அழைச்சிட்டு வரலாம். இப்போ நான் சொன்ன லிஸ்ட் வந்து ஒரு சாம்பிள் தான். ஒரு ஒரு முதியோர் நலன் குழுவும் அவங்களோட பகுதியில் உள்ள முதியவர்களின் தேவை அறிந்து புது புது திட்டங்களை அறிமுகப்படுத்தலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் முதியவர்களுக்கு செய்கிறது நாளைக்கு உங்களுக்கே செஞ்ச மாதிரி.
இந்த மாதிரியான அன்பும் அரவணைப்பும் இருந்தால் தனிமையில் வாடும் முதியவர்களுக்கு முதுமை இனிமையே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பகுதியிலும் ஒரு முதியோர் நலன் குழு அமைக்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆவல், ஒரு உந்துதல் வருதா? உடனே தாமதிக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் கரம் கோர்த்து தனிமையில் வாடும் முதியவர்களின் வாழ்வில் புத்துணர்வை ஏற்படுத்த நாங்கள் ஆவலாய் இருக்கின்றோம். முதியோர் நலன் குழு எம்என்கே, ஒரு கட்சி பேர் மாதிரி இருக்கு இல்லைங்களா? டிஎம்கே, டிவிகே மாதிரி எம்என்கே. எங்களோட ஆசை என்னன்னா, ஒரு பெரிய கட்சி மாதிரி நமது முதியோர் நலன் குழுவும் எல்லா பகுதிகளிலும் உருவாகி அந்த பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதே. வாருங்கள், இணைந்து செயல்படுவோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.